ஒரு காட்டுல சிங்கராஜா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாராம். அவரோட ஆட்சியில எல்லா மிருகங்களும் ஒற்றுமையா சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சாம். அப்போ ஒரு மான் காட்டின் ஒரு பகுதியில புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். அதே இடத்துல காட்டெருமை ஒன்னும் புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். மான் காட்டெருமைய பார்த்து, என்ன அண்ணே நலமா என்று கேட்க, இரண்டு மிருகங்களும் பேச ஆரம்பிச்சாங்களாம். இப்படியே புல் மேயும் போதெல்லாம் மானும் காட்டெருமையும் பேசி பேசி நண்பர்கள் ஆயிட்டாங்களாம். அப்போ ஒரு நாள் மான் காட்டெருமைய பார்த்து, அண்ணே உங்களுக்கு தான் எவ்வளவு பெரிய வால், ரொம்ப அழகா இருக்கீங்கண்ணே அப்படின்னு சொல்லுச்சான். காட்டெருமையும் மானை பார்த்து, எனக்கு இவ்வளவு பெரிய வால் இருப்பது கஷ்டமாகவே உள்ளது, உன் வால் தான் சிறியதாக இருந்தாலும் அழகா இருக்கு என்று சொன்னதாம். இருவரும் இப்படி மாறி மாறியே சொல்லிக் கொண்டே இருந்தார்களாம். ஒரு நாள் காட்டெருமைய பார்த்து மான் சொன்னதாம், அண்ணே இந்த மலையடிவாரத்துல ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவரு நம்ம மாதிரி மிருகங்கள் ஏதாவது கேட்டா அத தன்னோட தவ வலிமையால செஞ்சு தர்றாராம். அவர்கிட்ட போய் நம்ம வாளை மாத்தி தர சொல்லலாமா என்று கேட்டதாம். காட்டெருமையும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் முனிவரை பார்க்க போனார்களாம். மலையடிவாரத்தில் முனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தாராம். அவர்கிட்ட போன மானும் காட்டெருமையும் முனிவரை வணங்கி முனிவரேன்னு கூப்பிட்டாங்களாம். முனிவர் கண் விழித்து பார்த்து, என்ன வேண்டும் உங்களுக்கு என்று கேட்க, மான் முனிவரிடம், ஐயா எனக்கு காட்டெருமையின் வால் பிடித்திருக்கிறது, காட்டெருமைக்கோ என் வால் பிடித்திருக்கிறது என்று கூறியதாம். பின், ஐயா நீங்கள் கடவுளிடம் நிறைய வரங்கள் பெற்றிருக்கிறீர்களாமே, எங்களை மாதிரி மிருகங்கள் ஏதாவது கேட்டா அதை செஞ்சும் கொடுப்பீங்களாமே, எங்கள் வாளை மாற்றி தாருங்கள் என கேட்டதாம். அதற்கு முனிவர், கடவுள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையானதைத்தான் கொடுத்திருப்பார் என்றாராம். அதற்கு மானும் காட்டெருமையும், எங்களுக்கு எங்களின் மற்றவர் வாள்தான் பிடித்துள்ளது, அதனால் முனிவரே தயவு செய்து மாற்றித் தாருங்கள் என கேட்டார்களாம். முனிவரும் சரியென கடவுளை வேண்டி சில மந்திரங்களை சொன்னாராம். சிறிது நேரத்தில் மானின் வால் காட்டெருமையிடமும் காட்டெருமையின் வால் மானிடமும் மாற்றப்பட்டு இருந்ததாம். இருவரும் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தார்களாம். பின் இருவரும் முனிவருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டார்களாம். மான் தன் இருப்பிடத்திற்கு வந்ததும் மற்ற மான்களிடம் புதிதான தனது நீண்ட வாலை ஆட்டி ஆட்டி காட்டியதாம். அதேபோல் காட்டெருமையும் தனது குட்டையான வாலை தன் கூட்டத்திடம் காட்டி பெருமைப்பட்டதாம். காட்டெருமை தான் சாப்பிட்டு வந்ததை அசை போட்ட போது ஈக்கள் அதன் மேல் அமர்ந்து கடித்ததாம். எப்பவும் தனது நீண்ட வாலை வைத்து ஈக்களை அடித்து விரட்டுமாம் காட்டெருமை. இப்போது குட்டையான வால் என்பதால் ஈக்களை விரட்ட முடியவில்லையாம். ஈக்கள் காட்டெருமையை கடித்து கொண்டே இருந்ததாம். இந்த பக்கம் மான் ஒரு வேலியை தாவி தாண்டியதாம். தற்போதுள்ள மானின் வால் வேலியில் மாட்டிக்கொண்டதாம். மான் வாலை இழுத்து இழுத்து பார்த்ததாம். வால் வரவே இல்லையாம். உயிர் போகும் வலி வலித்ததாம். பின் அடுத்த மான்கள் வாலை இழுத்து விட்டதாம். இப்போது வாலிலிருந்து அதிக இரத்தம் வந்ததாம். மானுக்கு வலி தாங்க முடியாமல் காய்ச்சல் வந்து விட்டதாம். அடுத்த நாள் மேய்ச்சலுக்கு மான் வராததை பார்த்த காட்டெருமை, நம் நண்பனுக்கு என்னவாயிற்று என தெரியவில்லையே என வருத்தப்பட்டதாம். மானின் இருப்பிடத்துக்கு சென்று மானை பார்த்ததாம். மானின் வால் கிழிந்து புண்ணாகி இருந்ததாம். மான் வலி தாங்க முடியாமல் படுத்து கிடந்ததாம். காட்டெருமை மானிடம், நண்பா என்ன ஆயிற்று என்று கேட்க, மான் வேலியில் தாவி குதித்ததையும் தன் வால் வேலியில் மாட்டி காயம் ஏற்பட்டதையும் சொல்லியதாம். அடப்பாவமே என்ற காட்டெருமை, நானும் இந்த வாளால் சிரமம்தான் படுகிறேன். என்மேல் ஏறி கடிக்கும் சிறு பூச்சிகளை என் பழைய வாள் கொண்டு விரட்டுவேன். ஆனால் இப்போது அவை கடித்து கொண்டே இருக்கிறது என்று கூறியதாம். இருவரும் முனிவரிடம் சென்று தங்கள் கஷ்டங்களை கூறினார்களாம். அப்போது முனிவர் சொன்னாராம், கடவுள் அவரவர்க்கு என்ன தேவையோ அதைத்தான் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளார். அடுத்தவருடையதுதான் நன்றாக உள்ளது என எண்ணிக்கொண்டே இருந்தால் நம்மிடம் உள்ளது பொக்கிசம் என புரியாது என கூறினாராம். இப்போது மானும் காட்டெருமையும், முனிவர் பெருமானே, எங்களுடைய வாளை எங்களுக்கே வழங்கி அருள் புரியுங்கள் என முனிவரை வேண்ட, முனிவரும் முன்பு போலவே கடவுளை வேண்டி சில மந்திரங்களை கூறினாராம். இருவருக்கும் அவர்களுடைய உண்மையான வாள் கிடைத்ததாம். இருவரும் மகிழ்ச்சியுடன் முனிவருக்கு நன்றி கூறி புறப்பட்டார்களாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில அடுத்தவரது உடைமைகள் பொருள்கள் நன்றாக உள்ளது, நம்மிடம் உள்ள உடைமைகள் தான் நன்றாக இல்லை என எண்ணி வாழ்கிறோம். ஆனால் கடவுள் நமக்கு தேவையானதைத்தான் கொடுத்துள்ளார். அடுத்தவரிடம் உள்ளது போல் நமக்கு எப்போது தேவையோ அப்போது கட்டாயம் கொடுப்பார் என எண்ணி வாழ்ந்தால் நம் வாழ்வில் என்றும் இன்பம் குறையாதுங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.